Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை பனகல் மாளிகை அருகில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் கூட்டமைப்பு சங்கத்தினர் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம ஊராட்சிகளில் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், சுகாதார ஊக்குநர்கள், ஆபரேட்டர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபடுவோருக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கூறினர். தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அதுமட்டுமின்றி ஆண்டிற்கு இருமுறை சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும். அகவிலைப்படி வழங்க வேண்டும். காலியாக உள்ள தூய்மை பணியாளர்கள், ஆபரேட்டர்கள், தூய்மை காவலர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஓய்வூதிய பணிக்கொடைகள் வழங்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீட்டு அட்டையும் வழங்க வேண்டும். கிராமப்புற ஊராட்சிகளில் பணிபுரியும் ஊராட்சி பணியாளர்கள் அனைவருக்கும் ஞாயிறு தோறும் விடுப்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.